கிமு முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மாசிடோனியாவின் தலைநகரமான ஏகேயில் பிலிப் தனது மகளின் திருமண விழாவை மிகச்சிறப்பாக நடத்தினார். விழாவிற்காக பல வெளிநாட்டு தூதர்கள் வந்திருந்தார்கள். பெர்ஷிய பேரரசை நோக்கி பிலிப் போர் செய்வதற்கு திட்டமிருந்ததை எல்லோரும் அறிந்திருந்ததால் அந்த விழா ஒரு அரசியல் நிகழ்வாகவும் கருதப்பட்டது. ஆனால் அந்த மகிழ்ச்சியின் நடுவே ஒரு கொடூரமான சம்பவமும் நடந்தது. பிலிப்பின் பாதுகாவலராக இருந்த பாசனியஸ் திடீரென அவனை குத்திக் கொன்றான். பிலிப் அங்கேயே விழுந்து இறந்தார். இந்த கொலையின் பின்னணி குறித்து வரலாற்றில் பல கருத்துகள் இருக்கின்றன. சிலர் பாசனியஸின் தனிப்பட்ட பழிவாங்கல் என்று சொல்கிறார்கள். சிலர் பெர்ஷிய பேரரசின் உளவாளிகள் இதற்கு காரணம் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர் ஒலிம்பியாஸின் சதி என்று நம்புகிறார்கள். ஏனென்றால் ஒலிம்பியாஸ் எப்போதும் பிலிப்புடன் முரண்பட்டிருந்தார். பிலிப்பின் புதிய மனைவி கிளியோபேட்ரா யூரிடைஸின் பிள்ளை சிம்மாசனத்தில் அமர்ந்துவிடக் கூடும் என்ற பயம் அவருக்கு இருந்தது. எதுவாக இருந்தாலும் உண்மையான காரணம் எது என்று வரலாறு உறுதியாக சொல்லவில்லை. ஆனால் பிலிப்பின் மரணம் மாசிடோனியாவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.